இறைவனை சிவனோ முருகப்பெருமானோ அம்பிகையோ நாம் வணங்குகிற தெய்வம் எதுவாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பேரருளை பெறுவதற்குரிய ஒரே ஒரு சாதனம், ஒரே ஒரு சாதனம் தான் இருக்கு. அந்த சாதனம் வேற எதுவும் கிடையாது. அந்த சாதனம் தான் அன்பு. தெய்வத்தின் மேல் நாம் வைக்கக்கூடியதாக இருக்கிற அன்பு. இந்த அன்புக்கும் நம்முடைய அருளாளர்கள் என்ன சொல்லிட்டாங்க, இந்த அன்புல பல வகை இருக்கு. குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் மேலே அன்பு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கூட பிறந்திருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம சித்தி மாமா அத்தை பிள்ளைங்கிற காரணத்தினால அன்போடு இருக்கோம். அப்படி தானே? நண்பர்களிடத்தில் அன்போடு இருக்கோம். எதுக்கு? நான் நண்பன் உற்றதை சொல்லலாம், வெளியே விட மாட்டான், நமக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து கை கொடுப்பான், அதை மாதிரி நம்ம அவனுக்கு உதவணும் அப்படின்னு ஒரு காரணத்தினால நண்பன்கிட்ட அன்பு வச்சுருக்கோம். இப்படி நாம் அன்பு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எந்த காரணமும் இல்லாமல், ஏதாவது காரணம் இருக்கா இறைவனுக்கு நம்ம மேலே அன்பு வைக்கிறதுக்கு? இல்லை அதுக்குரிய தகுதி தான் நமக்கு இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஒரு காரணமும் இல்லாமல் இறைவன் நம்ம மேலே அன்பு வச்சுருக்கான். அப்போ அது சாதாரண அன்பு கிடையாது, அது பேரன்பு. ஏன்னா ஒரு காரணமும் இல்லாமல் எந்த தகுதியும் இல்லாத நம்மேல் இறைவன் அன்பு வைத்திருக்கிறான் என்றால் அது பேரன்பு. அதனால்தான் நம்முடைய அருளாளர்கள் இறைவனை அன்பின் வடிவம் என்றார்கள். அன்பின் வடிவமாக இருக்கிறவனை அன்பு மூலமாக தான் அடைய முடியும்.